ஒரு குடும்பத்தில் எந்த ஒரு சுப காரியம் நடந்தாலும் குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவது இன்னமுமே சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த பங்குனி மாத பௌர்ணமி தினத்தில் குல தெய்வத்திற்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்ய மறக்காதீங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பல தெய்வங்கள் இருந்தாலும் கூட குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஒரு குடும்பத்திற்கு ரொம்பவே அவசியமாக பார்க்கப்படுது. நம்ம நினைப்பது அல்லது நினைப்பதற்கு முன்பாகவே நமக்கு தேவையான உதவிகளை குல தெய்வங்கள் செய்யும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பப்பட்டு வரும் நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது பௌர்ணமி தினத்தில் பண்ணுவது இன்னுமே கூடுதல் சிறப்பு. அது மட்டுமல்ல, இந்த பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி மார்ச் மாதம் 24ஆம் தேதி வரும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவது இன்னமுமே கூடுதல் நமக்கு நல்லதை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளை தான் பங்குனி உத்திரம் அப்படின்னு நம்ம ரொம்பவே சீரும் சிறப்புமாக கொண்டாடுவோம். அந்த பங்குனி உத்திர திருநாளில் அனைத்து தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோன்னா சபரி சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படும் ஐயப்பனும் அவதரித்த தினம் இந்த திருநாளில் தான் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, Tamil கடவுளான முருகப்பெருமானின் திருமண வைபவம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் அப்படிங்கிறதும், இப்படி பல விசேஷ பெருமைகளை கொண்டிருக்கும் இந்த பங்குனி உத்திர நாளில் குல தெய்வ வழிபாடு செய்து குடும்பத்தில் ஏற்படும் சிக்கல்களை தவிர்த்து கொள்வதற்கான மிகப்பெரிய ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பங்குனி உத்திர நாளில் குல தெய்வ கோவிலுக்கு போய் அங்கு வழக்கமாக நம்ம செய்யும் படையல் வைத்து படையல் செய்வது, அதாவது குடும்பத்தோட குல தெய்வ கோவிலுக்கு சென்று வழக்கமாக குல தெய்வ கோவிலில் செய்யப்படும் பூஜைகள், அது மட்டுமல்ல அபிஷேகங்களை செய்து நம்மளுடைய குடும்பத்தோடு அன்றைய தினம் வழிபட்டோன்னா குல தெய்வத்தின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, ரெட்டிப்பு புண்ணியமும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்ம குல வழக்கப்படி என்ன படையல் போடுவோமோ, சக்கரை பொங்கல் வச்சு மாவிளக்கு போடுவது, இந்த மாதிரி விஷயங்களை செய்து குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். குல தெய்வத்தை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வைத்து கொள்ளலாம். இந்த மாதிரி பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்து குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, குலதெய்வ கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறவங்க அந்த குல தெய்வத்தை மனதார நினைத்து வீட்டிலேயே குல தெய்வத்திற்கான படையலை செய்து குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கிட்டு நம்ம செய்யும் வீட்டிலேயே அந்த விஷயத்தை செய்து குலதெய்வத்தின் பெயரை ஒரு 3 முறை உச்சரித்து என்னுடைய குலத்தை காப்பாற்றுங்கள் குலதெய்வமே அப்படின்னு மனதார வேண்டிக்கிட்டு குலதெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.